வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்திய அரசாங்கத்தின் உதவியோட அமைக்கப்பட இருக்கின்ற 10,000 வீட்டு திட்டம் தொடர்பாக தான் பார்க்க போறோம். இதற்கான பெயர் பட்டியல் வெளியாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த பெயர் பட்டியல் வெளியாக இருக்குது, இது தொடர்பான மேலதிக தகவலை எல்லாம் வந்துட்டு நாங்க இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். இந்திய அரசாங்கத்தின் நிதி அனுசரணையோட வழங்கப்பட இருக்கிற 10,000 வீட்டு திட்டம் சம்பந்தமாக தான் நாங்க பார்க்க போறோம். இது தொடர்பாக ஏற்கனவே வந்துட்டு நான் ஒரு காணொளியுமே வந்துட்டு பதிவு செய்திருந்தேன். இதுல வந்து யாருக்கு இந்த வீட்டு திட்டம் போகணும், அதாவது இந்த வீட்டு திட்டத்தை பெறணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இருக்க வேண்டிய தகுதி என்ன, தகமைகள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாங்க அந்த காணொலியில வந்து விரிவாக பார்த்திருக்கிறோம். அதை பார்க்காதவங்க என்னுடைய சேனல்ல வந்துட்டு இந்த காணொலி இருக்கு, நீங்க அதையுமே பார்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த வீட்டு திட்டம் கொடுப்பதற்கான பெயர் பட்டியல் வந்திருக்குது. குறிப்பாக சொல்ல போனா 6 மாவட்டங்களை சேர்ந்த 1018 குடும்ப நபர்களுடைய பெயர்கள் வந்திருக்கு. இவங்களுக்கு தான் இந்த வீட்டு திட்டம் முதல் கட்டமாக கொடுக்கப்பட போகுது. இந்த வீட்டு திட்டம் தொடர்பான இந்த விவரத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து இதற்கான அப்டேட்டை வந்து நான் கொடுத்திருக்கிறேன். நீங்க அதுல இணைந்து கொள்வதன் மூலமாக இந்த விவரங்களை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த வாட்ஸ்அப் குழுவுல நீங்க எப்படி இணைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அதற்கான லிங்கையுமே வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதனூடாக நீங்க வாட்ஸ்அப் குழுவுல இணைந்து கொண்டு இந்த விவரங்களை எல்லாம் பார்த்து கொள்ள முடியும். அடுத்தது இது தொடர்பாக என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த 10,000 வீட்டு திட்டத்துக்கான தகுதியான நபர்களுடைய தெரிவு எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, பிரதேச செயலகம் மற்றும் தோட்ட நிர்வாகங்கள் மூலமாக தான் இந்த தெரிவு வந்து நடந்திருக்குது. இதுல முதல் கட்டம் வந்து இப்ப நடந்து முடிஞ்சிருக்குது. அதுக்கான விவரங்கள் தான் வந்து வெளியாகி இருக்குது. இதுல குறிப்பாக நாங்க சொல்ல போனா ஒரு வீட்டுக்கு 28 லட்சம் ரூபாய் வந்து செலவழிக்கப்பட இருக்குது. அந்த வீட்டினுடைய பெறுமதி இதுவாக இருக்குது. இந்த 10,000 வீடுகளுமே இன்னும் 2 வருடங்களுக்குள்ள நிர்மாணிக்கப்பட்டு வீட்டுக்குரிய நபர்களிடம் கையளிக்கப்பட இருக்கிறதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த 10,000 வீட்டு திட்டத்துக்காக வந்திருக்கக்கூடிய இந்த விவரங்கள், அதாவது நான் சொன்னது போல 6 மாவட்டங்களுக்கான இந்த விவரங்களை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல இணைவதன் ஊடாகவும் நீங்க பார்த்து கொள்ள முடியும். இந்த திட்டத்துல வந்து உங்களுடைய பெயர் வந்திருந்தா அது பற்றிய தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு நீங்க இந்த விவரங்களை தெரிஞ்சு கொள்ளவும் முடியும். இது தொடர்பாக மேலதிகமாக அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை வந்துட்டு நாங்க உடனடியாக அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தாங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.